ஒளியின் வேகத்தை தமிழர்கள் பழமையான காலத்திலேயே தெரிந்திருந்தார்களா? இன்றைய விஞ்ஞானிகள் ஒளியின் வேகத்தை கண்டறிய பல நூற்றாண்டுகளாக ஆய்வு செய்து வந்துள்ளனர். ஆனால் பழங்கால தமிழ் சித்தர்களில் ஒருவரான போகர் தமது கைதட்டுகளில் ஒளியின் வேகத்தை நுணுக்கமாக குறிப்பிட்டிருக்கிறார். அவர் எழுதியதன்படி ஒரு நிமிஷத்தின் பாதியில் ஒளி 2202 யோஜனங்கள் பயணிக்கிறது என்று கூறுகிறார். இதனை நவீன கணக்கீட்டுக்கு மாற்றினால் அது வினாடிக்கு 1,86,000 மைல்கள் எனும் இன்றைய விஞ்ஞானிகள் கண்டறிந்த ஒளியின் வேகத்துடன் மிக நெருக்கமாக இருக்கிறது. அதாவது 1,86,282 மைல்கள் வினாடி. தொலைநோக்கிகள், செயற்கைக்கோள்கள் போன்றவை இல்லாத காலத்தில் இவ்வளவு துல்லியமாக எப்படி தெரிந்து கொண்டார்கள் என்பது உண்மையிலேயே ஆச்சரியமாக இருக்கிறது. இது ஒரு தவறான இணைப்பு அல்ல, பழங்கால தமிழ் அறிவியல் தரம் எவ்வளவு உயர்ந்தது என்பதற்கான ஒரு தெளிவான சான்றாகவே பார்க்கலாம்.